ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று 100 ஆண்டுகளுக்கு பின் வரக்கூடிய சந்திர கிரகணம். இந்த சக்தி வாய்ந்த நாளில் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஒரு முறை சொன்னால் உங்களுக்கு 1000 முறை சொன்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த மந்திரம் என்ன, எப்படி சொல்லணும், இந்த சந்திர கிரகணத்தின் நேரம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த சந்திர கிரகணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுமையான ஒரு சந்திர கிரகணம் கிடையாது. பகுதி மட்டுமே தெரியக்கூடிய ஒரு சந்திர கிரகணம். இதை பகுதி சந்திர கிரகணம்னு கூட சொல்லுவாங்க. முழுமையாக வந்து சூரியனை மறைக்கக்கூடிய கிரகணம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பரிபூரணமான சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பாதி தான் மறைக்கக்கூடிய ஒரு சந்திர கிரகணமாமாம். அதுவும் இதில் வந்து நம்மளுக்கு இந்தியாவில் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் இந்தியாவில் இந்த சந்திர கிரகணத்திற்குள்ள எந்த ஒரு பரிகாரமும் செய்ய வேண்டியதில்லை. எந்த ஒரு சக்தியும் நம்மளுக்கு வந்து அது வேலை செய்யாது. இந்த சந்திர கிரகணத்தின் தாக்கம் வந்து நம்மளுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த சந்திர கிரகணத்தை பார்த்து நம்ம பயப்படவும் தேவையில்லை. என்ன ஒன்று அப்படின்னா, கர்ப்பிணி பெண்கள் மட்டும் அந்த கிரகண நேரத்திற்குள்ளாக நீங்க வந்து உணவெல்லாம் அருந்தி கொள்ளுங்கள். சாப்பிட்டுட்டு வீட்டுக்குள்ளேயே இருங்க, வெளியில எல்லாம் வர வேண்டாம். இந்தியாவில் தெரியாதுன்னா கூட இந்த கர்ப்பிணி பெண்கள் மட்டும் இதை கவனத்தில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த கிரகண நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு இன்றைய தினம் காலை 10:23க்கு துவங்கி பிற்பகல் 3:02 வரைக்குமே நம்மளுக்கு இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது இருக்கிறது. 4 மணி நேரமாக நீடிக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தின் போது நாம சக்தி வாய்ந்த இந்த ஒரு மந்திரத்தை சொல்வதன் மூலமாக நம்ம மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை அடைய முடியும். நீங்க நினைத்த காரியம் நினைத்த வண்ணமே நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த சந்திர கிரகணத்தின் போது நாம செய்யக்கூடிய மந்திர ஜபங்களுக்கு அவ்வளவு ஒரு சக்திகள் உண்டு. இதை வந்து சித்தர்கள் ஞானிகள்லாம் பயன்படுத்தி கொள்ளுவாங்க அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்கு. இந்த சந்திர கிரகணத்தின் போது நாம ஒரு முறை சொன்ன அந்த மந்திரத்திற்கு வந்து 1000 முறை சொன்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த சந்திர கிரகணத்தின் போது நாம சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க இந்த சந்திர கிரகண நேரத்தின் போது சொல்ல வேண்டும். இந்த சந்திர கிரகணம் முழுவதும் நாம சொல்லிக்கிட்டு இருக்கணுமா அப்படின்னா, வாய்ப்பு இருக்கிறவங்க வீட்டில் இருக்கிறோம், எங்களால் சொல்ல முடியும், முடிகிற வரைக்கும் எங்களால் வந்து மந்திர ஜபம் பண்ண முடியும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் செய்து கொள்ளலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வேலைக்கு போறீங்க, அந்த இடத்துல இருந்து நாங்கள் சொல்லலாமா, இந்த நேரத்தில் நாங்கள் வீட்டில் இருக்க மாட்டோம் அப்படிங்கிறவங்க இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்திலிருந்தே நீங்கள் சொல்லலாம். மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த சந்திர கிரகணத்தின் அன்று சொல்ல வேண்டிய மந்திரம் வந்து உங்களுக்கு டிஸ்பிளேல இப்போ தெரிஞ்சிட்டு இருக்குது இல்லைங்களா? இந்த மந்திரத்தை தான் நீங்கள் சொல்லணும். இப்போ நீங்கள் வேலை செஞ்சிட்டு இருக்கிறீங்க, எங்களால் 4 மணி நேரம் சொல்ல முடியாது அப்படிங்கிறவங்க உங்களால் எவ்வளவு நேரம் சொல்ல முடியுமோ அவ்வளவு நேரம் சொல்லலாம். இதுக்கு வந்து கவுண்டிங்லாம் கணக்கே கிடையாது. இவ்வளவு 108 முறை தான் சொல்லணும் அப்படிங்கிற எந்த ஒரு கவுண்டிங்கும் கிடையாது. உங்களால் எத்தனை மணி நேரம், இந்த 4 மணி நேரத்திற்குள்ளாக உங்களால் எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்கள் சொல்வது அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை தரும். அதே மாதிரி இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்வதற்கு முன்பாக நீங்கள் ஏதாவது ஒரு கோரிக்கையை வந்து மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அதை நினச்சிக்கோங்க. இந்த ஒரு விஷயம், இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், இல்லை என் பிள்ளைங்க வந்து இந்த தேர்வில் நல்ல மதிப்பெண் பெறணும் அப்படின்னு என்ன உங்களுக்கு தேவைகள் கோரிக்கைகள் இருக்குதோ அதை மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு அதை மனசில் நினச்சிக்கிட்டு இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கலாம். இதுக்கு வந்து கவுண்டிங் எண்ணிக்கை கணக்கு கிடையாதுங்க. எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் உங்களால் சொல்ல முடியுமோ அந்த நேரத்தில் நீங்கள் சொல்லலாம். அதே மாதிரி இந்த சந்திர கிரகணத்தின் தாக்கம் நம்மளுக்கு இல்லை அப்படின்னா கூட அந்த நேரத்தில் உணவு அருந்தாமல் இருப்பது அப்படிங்கிறது மிகச் சிறப்பு. நீங்கள் சமைத்து வைத்த உணவுகளை தர்பை புல் போட்டு வைப்பது அப்படிங்கிறது மிக மிக நற்பலன்களை தரக்கூடியது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிரகணத்தின் நேரம் என்னன்றதையும் நான் சொல்லிட்டேன். இன்றைய காலை 10:23லேருந்து 3:02 வரைக்குமே இருக்கக்கூடியது இந்த சந்திர கிரகணத்தின் நேரம். இந்த 4 மணி நேரமும் நீங்கள் ரொம்பவுமே கவனமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். இதில் மந்திர ஜபங்கள் செய்வது அப்படிங்கிறது நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை தரக்கூடியது. இந்த கிரகணத்தின் போது மந்திர ஜபங்கள், ஹோமங்கள், வேள்விகள் யாகங்கள்லாம் நடத்துறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை நம்மளுக்கு தரக்கூடியது. நீங்கள் யாகத்தில் உங்கள் வீட்டின் கோயிலுக்கு அருகில் ஏதாவது யாகங்கள் நடக்குது அப்படின்னா அங்கே போய் நீங்கள் கலந்து கொள்ளலாம். இல்லை எங்களுக்கு பக்கத்தில் அந்த மாதிரி எந்த விசேஷமும் நடக்கலை அப்படிங்கிறவங்க இந்த கிரகணத்தின் நேரம் மட்டும் நீங்கள் இந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்கள் சொல்லுவது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை தரக்கூடியது. அதே மாதிரி இந்த மந்திரத்தை இன்றைய தினம் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா ஈவினிங் சாயந்தரமாக மாலை நேரங்களில் கோவில்களுக்கு உங்கள் வீட்டிற்கு அருகில் என்ன கோயில் வேணாலும் இருக்கலாம். சிவன் கோயில், முருகன் கோயில், விநாயகர் கோவில் தான் இருக்குது அப்படின்னா கூட பரவாயில்ல, போய் அங்கே போய் 2 விளக்கு போட்டு இறைவனை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு மிகப்பெரிய நற்பலன்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி தரும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.